ஒரு ஊர்ல ஒரு பையன் ஆடு மேய்க்கிற வேலை பார்த்துட்டு இருந்தான். சும்மா மலை மேல ஆடுகளை ஊட்டிட்டு போறது அவனோட வேலை. ஆனா ரொம்ப நேரமா தனியாவே இருக்கிறதால அவனுக்கு போர் அடிச்சிடுச்சு. சரி, ஒரு விளையாட்டு விளையாடலான்னு நினைச்சான். அவன் திடீர்னு சத்தமா கத்த ஆரம்பிச்சான். ஐயோ, ஓநாய், ஓநாய், என் ஆடுகளை அடிக்குது, யாராவது வந்து காப்பாத்துங்க! கிராமத்து சனங்க பாவம், உண்மையாத்தான் ஓநாய் வந்துருச்சுன்னு நினைச்சு அவங்க அவங்க கம்பு கோடாரி எடுத்துக்கிட்டு வேகமா ஓடி வந்தாங்க. ஆனா அங்க போய் பார்த்தா எந்த ஓநாயும் இல்ல. பையன் சும்மா சிரிச்சிட்டு நின்னான். சனா எல்லாம் வேலை வெட்டி இல்லையா உனக்குன்னு திட்டிக்கிட்டு திரும்பி போனாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் அவனுக்கு போர் அடிக்குது. மறுபடியும் அதே மாதிரி கத்த ஆரம்பிச்சான். ஓநாய், ஓநாய் வந்துருச்சு, சீக்கிரம் வாங்க! ஆனா இந்த தடவை சனா என்ன நினைச்சாங்கன்னா, அவன் எப்பவும் பொய் தானே சொல்லுவான், சும்மா நம்மள ஏமாத்த பாக்குறான்னு நினைச்சு யாரும் வரவே இல்ல. ஆனா இந்த தடவை உண்மையாவே ஆட்டுல இருந்து ஒரு பெரிய ஓநாய் வந்துருச்சு. அது வந்து ஆடுகளை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பையன் பயந்து போய், ஐயோ நிஜமாவே ஓநாய், இப்பவாச்சும் வாங்கன்னு உண்மையாவே கத்துனான். ஆனா என்ன பண்றது, சனம் நம்பவே இல்ல. அவன் எப்பவும் சொல்றதுதான்னு சொல்லிட்டு அமைதியாயிட்டாங்க. யாரும் வராததால ஓநாய் நிறைய ஆடுகளை அடிச்சு சாப்பிட்டுட்டு போயிருச்சு. பொய் சொன்னதால கடைசில அவனோட ஆடுகளை அவனே இழந்துட்டான். இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பொய் சொன்னா ஒரு நாள் நீ உண்மையை சொன்னா கூட யாருமே நம்ப மாட்டாங்க. நன்றி.